லைவ் அப்டேட்டு முத்துக்குமரன் நல்லா வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்காங்க. அதாவது முத்துக்குமரன் ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லுவாராமா, அதுக்கப்புறம் அதை ரணவ் வந்து இல்லை நான் அப்படி செய்யலை அப்படின்னோடனே திருப்பி அவர் வந்து வேறு சொல்லுவாராமா, அதையும் திருப்பி இல்லை அப்படின்னோடனே அவருக்கு எவ்வளோ தூரம் மாற்றி மாற்றி பேச முடியுமோ அந்த அளவுக்கு மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கான். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு அலைன்ஸ் வச்சோம்ல, அந்த அலைன்ஸை நீ வந்து மீறிட்டேன் அப்படிங்கிறான். அப்புறம் கூட்டணி வச்சா கூட்டணி தர்மத்தை வந்து மீறிட்டேங்கிறான். அப்புறம் இண்டிவிஜுவல் பேருன்னு சொன்னல பவித்ரா வந்து பிடிக்கிறதுக்கு முன்னாடி, அப்போ நீ அதுக்கப்புறம் ஏன் இண்டிவிஜுவல் பிளேயர் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி பலவாறு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியை வந்து ஒரு தப்பை பண்ணிட்டாங்க. அந்த தப்பை பண்ணிட்டு அந்த தப்பை மறைக்கிறதுக்காக 1008 விதமாக வந்து சொல்கிறான். அதுலேயே வந்து அவன் வந்து தோற்று போயிட்டான் இல்லையா, அந்த தோற்று போன அந்த ஒரு இதில் வந்து எதையாவது ஒன்று சொல்லி நம்ம சிம்பத்தியை தேடணும், நம்மளை வந்து இவங்க வந்து திட்டம் போட்டு வீழ்த்திட்டாங்க, அதுவும் ராணுவும் அருணும் திட்டம் போட்டு வீழ்த்திட்டாங்க அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் கன்வே பண்ணுற மாதிரி பலவாறு வந்து பொய்யை பேசிக்கிட்டே இருக்கிறான். அவன் பொய்யை வந்து ஒரு ஒரு தருணத்துலேயும் ஒரு ஒருத்தங்க வந்து உடச்சிக்கிட்டே இருக்காங்க. ஒரு தடவை விஷால் உடைக்கிறான், ரயான் உடைக்கிறான், Soundharyaலாம் வந்து ஓப்பனாகவே சொல்லிருச்சு. அதாவது அவனோட இண்டிவிஜுவல் பேப்பா அதை எப்படி நீ இல்லைன்னு சொல்ல முடியும்? இப்போ இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா கூட்டணி தர்மத்தை எத்திக்ஸை வந்து மீறிட்டான் அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் சொல்கிறான். ஏன்னா கூட்டணி என்ன போட்டிருப்பான் அப்படின்னா ரெண்டு பேர் சேர்ந்து ஒருத்தரை வந்து அவுட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து ரணவ் தெளிவாக சொல்லிட்டான், நான் கூட்டணியும் போட கிடையாது, ஒன்றும் கிடையாது, நான் வந்து நீங்கள் 4 பேர் ஓடுனீங்க, என்னுடைய படத்தை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா நான் வந்து வெளியே போயிற மாதிரி இருக்கும், அதனால என்னுடைய படம் இல்லாமல் வேறு யார் வந்தால் கூட நம்ம வந்து கேமரா எடுத்து வச்சுருப்போம், என்னோட படம் இல்லைனா கொடுத்தலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தா நான் கூட்டணியும் போடவே இல்லை, ஒன்றும் போடவே இல்லை, அது என்னுடைய இண்டிவிஜுவல் பே அப்படின்னு சொல்லி அவன் ஓப்பனாக சொல்லிட்டான். அதெல்லாம் பார்க்கும்போது Soundharya, ரயானு, அதுக்கப்புறம் வைத்திர சொல்கிறாங்க, இவன் வந்து தப்பு பண்ணிட்டான், இவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி போட்டு வந்து ஒரு டீமாக சேர்ந்து அதில் இவன் என்னென்னு எத்திக்ஸ் பேசுகிறானே அப்படின்னா இங்கே 5 பெண்கள் இருக்கா, 4 பெண்கள் இருக்காங்க. அப்போ ரயான் அவுட் ஆக்கணுன்னே விட்டுற வேண்டியதானே, அப்போ எல்லாம் ஒன்றா ஆக்கி எல்லாம் ஒன்றா இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் எதுக்கு அங்கே எங்கே எத்திக்கல் போச்சு? அப்போ 4 பெண்கள் அவுட் ஆகிற வரை நீ வந்து கூட்டணியில் இருந்த, அப்போ இவன் எத்திக்குன்னு பேசலாம் சும்மா வேஸ்ட்டு, இவனே ஒரு தப்பு பண்ணியிருக்கான், அந்த தப்பு மூலியமாக தான் அவனுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு, ஆனால் அவன் தப்பு பண்ணிட்டான் அப்படிங்கிறத உணரவே மாட்டேங்கிறான். அதுக்கு 2-3 பேர் வந்து செம்புகள் வேறு, அப்படி எப்படி பண்ணியிருக்க மாட்டான், முத்து வந்து தப்பே பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்க. அப்படிங்கிற மாதிரி Soundharyaவாக இருக்கட்டும், முத்து ரயானா இருக்கட்டும், பவித்ராவாக இருக்கட்டும் எல்லாம் சொல்லி முத்துக்குமரனா ஃபுல்லாக வந்து எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க. இது இல்லாமல் அப்படிக்கே அப்படி பண்ண பார்க்க போனால் ரணவு பண்ணதில் எந்த தப்பும் இல்லையே, தப்பே இல்லைங்க. ஏன்னாங்க அவன் வந்து அவுட் ஆகக்கூடாதுன்னா வேற ஒரு ஆள் அவுட் ஆகணும். அப்படி பார்க்கும்போது அவுட்டு அப்படி தானே, அதானே பண்ண முடியும். இப்போ அவன் வந்து சுத்தியில் வச்சு நிற்கிறான். இப்போ அருண் வர்றாப்புல, அருண் கையில் வந்து இப்போ ரணவ் போட்டாருந்தா அவன் கொடுத்துருக்க மாட்டான். அதான் அவனோட பிளானு. அவன் போட்டாலும் வேறு யார் போட்டால் இருந்தாலும் கொடுக்குறது அவனுடைய பிளானு, அதனால் கொடுத்துட்டான். இதில் நீ தோற்று போயிட்ட, தோற்று பார்த்தா நம்ம வந்து கூட்டணி வச்சான், அந்த கூட்டணி தர்மத்தை நீங்கள் மீறிட்டீங்க, எத்திக்ஸ் மீறிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரே வார்த்தையில் அவன் முடிச்சுட்டு போயிட்டான். நீ தோற்று போயிட்ட, அதில் பேசுகிற ஓரமாக போ அப்படின்னு லைவில் உட்காந்து புலம்புறான் மக்களே. சவுண்டெல்லாம் தெளிவாக இருக்குது. இந்த சண்டையை நம்ம உள்ளே போகக்கூடாது, கருத்து மட்டும் சொல்லிட்டு கருத்தாக இருந்துடணுன்ட்டு அப்படியே இரு சவுண்டு, அதான் நல்லது நம்மளுக்கு. இன்னும் 2 வாரம் தான் இருக்குது, நம்ம ஓட்டை வாங்கி நம்ம வெற்றி படிக்கட்டை நோக்கி போவோம். இந்த இன்னைக்கு விளாண்ட மாதிரி கேமுகளில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நன்றி, வணக்கம்.